வணக்கம். News 18 Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஆசிய T20 கோப்பைக்கான 15 பேர் கொண்ட அணி அறிவிப்பு. துணை கேப்டனாக சுப்மன் கில் அணியில் சேர்ப்பு. ஆசிய கோப்பை இந்திய அணியில் ஸ்ரேயஸ் ஐயர் சேர்க்கப்படவில்லை. தமிழ்நாடு வீரர் வாஷிங்டன் சுந்தர், இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கும் இடமில்லை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சந்திப்பு. நபார்டு வங்கி நிதி ஒதுக்கீடு தொடர்பான மனுவை கனிமொழியுடன் இணைந்து வழங்கினார். பாம்பன் மீனவர்கள் 9 பேரை அபராதத்துடன் விடுவிக்க இலங்கை நீதிமன்றம் ஆணை. தலா 1 கோடி ரூபாய் அபராதம் விதிப்பு. தங்கச்சி மடத்தில் ரயில் மறியலில் ஈடுபட புறப்பட்ட மீனவர்கள். பதற்றமான சூழலால் 800க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிப்பு. பல்லாவரத்தில் ரீல்ஸ் மோகத்தில் KTM பைக்கில் அதிவேகமாக சென்ற 17 வயது சிறுவன். காயமடைந்த 5 பேரில் 20 வயது டெல்லி இளைஞரும் உயிரிழப்பு. ஒகேனக்கலில் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1,25,000 கனஅடி நீர்வரத்து. பரிசல் இயக்க அருவிகளில் குளிக்க நீடிக்கும் தடை. திருத்தணி அருகே காய்ச்சலுக்கு கொடுத்த மாத்திரை 4.5 வயது குழந்தையின் தொண்டையில் சிக்கியது. மூச்சு திணறலால் அவதிப்பட்ட நிலையில் உயிரிழந்த குழந்தை. TCS நிறுவனத்தை கண்டித்து திருவான்மியூரில் போராட்டம். 30,000 பேரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக IT ஊழியர்கள் குற்றச்சாட்டு. உதகை தேனிலவு படகு இல்லத்தின் மீது ராட்சத மரம் விழுந்து கூரைகள், CCTV கேமராக்கள் சேதம். சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுப்பு. நாகை அருகே பனங்குடியில் CPCL நிறுவனம் முற்றுகை. கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான தொகையில் வழங்க கோரிக்கை. மருத்துவமனைக்கு நோயாளியை ஏற்றச் சென்றதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டிற்கு ஓட்டுநர் விளக்கம். EPS மன்னிப்பு கேட்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என ஆம்புலன்ஸ் சங்கத்தினர் அறிவிப்பு. முன்னாள் ராணுவ வீரர்களுக்கான முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மதுரை சென்றடைந்தார் தவெக தலைவர் விஜய். மாநாட்டு பணிகள் குறித்து இன்று மாலையில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை.
கூகுள் பே, போன்பே போன்ற UPI செயலிகள் மூலம் பணம் அனுப்ப கட்டணம் வசூலிக்கப்படாது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் பேசியது கேள்விகளை எழுப்பிய நிலையில் மத்திய அரசு விளக்கம். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் வாழ்த்து கூறினர். இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டி அறிவிப்பு. ஒருமித்த கருத்துடன் வேட்பாளரை தேர்வு செய்துள்ளதாக மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. மும்பையில் சுரங்கப்பாதையில் தேங்கிய நீரில் சிக்கிய காரிலிருந்து இருவர் பத்திரமாக மீட்பு. மித்தி நதியில் விழுந்தவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார். ஆசிய T20 கோப்பைக்கான 15 பேர் கொண்ட அணி அறிவிப்பு. துணை கேப்டனாக சுப்மன் கில் அணியில் சேர்ப்பு. ஆசிய கோப்பை இந்திய அணியில் ஸ்ரேயஸ் ஐயர் சேர்க்கப்படவில்லை. தமிழ்நாடு வீரர் வாஷிங்டன் சுந்தர், இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கும் இடமில்லை. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடன் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சந்திப்பு. நபார்டு வங்கி நிதி ஒதுக்கீடு தொடர்பான மனுவை கனிமொழியுடன் இணைந்து வழங்கினார். பாம்பன் மீனவர்கள் 9 பேரை அபராதத்துடன் விடுவிக்க இலங்கை நீதிமன்றம் ஆணை. தலா 1 கோடி ரூபாய் அபராதம் விதிப்பு. தங்கச்சி மடத்தில் ரயில் மறியலில் ஈடுபட புறப்பட்ட மீனவர்கள். பதற்றமான சூழலால் 800க்கும் மேற்பட்ட காவலர்கள் குவிப்பு. பல்லாவரத்தில் ரீல்ஸ் மோகத்தில் KTM பைக்கில் அதிவேகமாக சென்ற 17 வயது சிறுவன். காயமடைந்த 5 பேரில் 20 வயது டெல்லி இளைஞரும் உயிரிழப்பு. ஒகேனக்கலில் காவிரி ஆற்றில் வினாடிக்கு 1,25,000 கனஅடி நீர்வரத்து. பரிசல் இயக்க அருவிகளில் குளிக்க நீடிக்கும் தடை. திருத்தணி அருகே காய்ச்சலுக்கு கொடுத்த மாத்திரை 4.5 வயது குழந்தையின் தொண்டையில் சிக்கியது. மூச்சு திணறலால் அவதிப்பட்ட நிலையில் உயிரிழந்த குழந்தை. TCS நிறுவனத்தை கண்டித்து திருவான்மியூரில் போராட்டம். 30,000 பேரை பணிநீக்கம் செய்ய திட்டமிட்டுள்ளதாக IT ஊழியர்கள் குற்றச்சாட்டு.
உதகை தேனிலவு படகு இல்லத்தின் மீது ராட்சத மரம் விழுந்து கூரைகள், சிசிடிவி கேமராக்கள் சேதம். சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுப்பு. நாகை அருகே பனங்குடியில் சிபிசிஎல் நிறுவனம் முற்றுகை. கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கான தொகையில் வழங்க கோரிக்கை. மருத்துவமனைக்கு நோயாளியை ஏற்றச் சென்றதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டிற்கு ஓட்டுநர் விளக்கம். இபிஎஸ் மன்னிப்பு கேட்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என ஆம்புலன்ஸ் சங்கத்தினர் அறிவிப்பு. முன்னாள் ராணுவ வீரர்களுக்கான முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மதுரை சென்றடைந்தார் தவெக தலைவர் விஜய். மாநாட்டு பணிகள் குறித்து இன்று மாலையில் நிர்வாகிகளுடன் ஆலோசனை. கூகுள் பே, போன்பே போன்ற UPI செயலிகள் மூலம் பணம் அனுப்ப கட்டணம் வசூலிக்கப்படாது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் பேசியது கேள்விகளை எழுப்பிய நிலையில் மத்திய அரசு விளக்கம். குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளர் CP ராதாகிருஷ்ணனுக்கு பிரதமர் மோடி வாழ்த்து. தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் வாழ்த்து கூறினர். இந்தியா கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக சுதர்சன் ரெட்டி அறிவிப்பு. ஒருமித்த கருத்துடன் வேட்பாளரை தேர்வு செய்துள்ளதாக மல்லிகார்ஜுனா கார்கே பேட்டி. மும்பையில் சுரங்கப்பாதையில் தேங்கிய நீரில் சிக்கிய காரிலிருந்து இருவர் பத்திரமாக மீட்பு. மித்தி நதியில் விழுந்தவர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டார்.